எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது உலகம் அந்த தருணத்தை சந்திக்கும். செல்போன்கள், பாதுகாப்பு கேமராக்கள், சட்ட அமலாக்க உடல் கேமராக்கள், டோர்பெல் கேமராக்கள் மற்றும் பல இந்த மாபெரும் மறைவை வீடியோ பதிவு செய்யும். உலகம் முழுவதும் வைரலாகி வரும் விசித்திரமான, மனதை கவரும் மற்றும் சுவாரஸ்யமான இந்த வீடியோ காட்சிகளை பார்த்து உலகமே கவலையில் ஸ்தம்பித்து போகும். மக்கள் தங்கள் கண்களுக்கு முன்பாக மறைந்து விடுகிறார்கள். இது அனைத்தும் கேமராவில் பதிவாகும். இந்த நிகழ்வு அறிவியல் புனைக்கதை, சதி கோட்பாடு அல்லது ஆதாரமற்ற ஒரு ஊகமாக இருக்காது. கிறிஸ்து தன் ஜனங்களுக்காக திரும்பி வரும்போது அது கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கும். மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த அவர்கள் மற்றும் எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள் என பில்லியன் கணக்கான மக்கள் இந்த கிரகத்தை விட்டு ஒரு நொடியில் வெளியேறுவார்கள். ஆனால் பில்லியன் கணக்கான மக்கள் பின் தங்கியும் விடுவார்கள். இந்நிகழ்வு பூலோகத்தில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வானத்தில் பேரானந்த ஆர்ப்பரிப்பு எழும். இதுதான் எடுத்துக் கொள்ளப்படுதல், பெரும் மறைவு எனப்படுவது. இந்த வரவிருக்கும் நாளை பற்றி வேதாகமம் என்ன சொல்கிறது என்பதை அறிவது இன்றியமையாதது. பூமிக்கான தேவனுடைய தீர்க்க தரிசன நிகழ்ச்சி நிரலில் அடுத்த நிகழ்வு இதுதான். நீங்கள் அதற்கு தயாரா? திருப்புமுனையில் அடுத்து வருவது
எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது வரப்போற காலங்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனுக்காக தன் மேல விசுவாசம் வச்சிருக்கிற ஒவ்வொரு நபரையும் தன்கிட்ட திரும்ப பெற போற ஒரு காலமா இருக்கு. நாம கர்த்தரை ஆகாயத்துல சந்திக்க போறோம்னு வேதாகமம் சொல்லுது. நாம எல்லாருமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட திரும்பவும் ஒன்றிணைவோம். மாபெரும் மறு சந்திப்பு.
டாக்டர் ஜெரேமியா மற்றும் ஷீலா வால்ஸ் ஆகியோருடன் ஒரு சிறப்பு நேர்காணலுக்கு காத்திருங்கள். அவருடைய தீர்க்க தரிசன தொடரான மாபெரும் மறைவை நமக்கு இந்த திருப்புமுனை நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்துவார்கள். சகோதர சகோதரிகளே, வேதாகம ஆசிரியர், எழுத்தாளர் மற்றும் தொலைக்காட்சி தொகுப்பாளரான ஷீலா வால்ஸை அனைவரும் சேர்ந்து வரவேற்போம்.
Welcome. ஓ, உங்க எல்லாரையும் பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்ககிட்ட நான் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த உலகத்தோட நிலை எப்பவாவது உங்களை கவலை அடைய செய்யுதா, இல்ல பயத்தை கொடுக்குதா? தற்போதைய அரசியல் கொந்தளிப்பு, பொருளாதார நிச்சயமற்ற தன்மை மற்றும் வெவ்வேறு திசைகள்ல செல்லும் கருத்தியல் பிளவுகள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச இந்த உலகத்தோட முடிவை நோக்கி பயணிக்குதா? இது எல்லாமே நமக்கு சோர்வை தரலாம். ஆனா இது நம்ப முடியாத அளவுக்கு உற்சாகத்தை தருதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னா அதை ஏத்துக்குவீங்களா? ஏன்னா நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நம்ம முன்ன விட இப்ப நெருக்கமா இருக்கோம்னு அர்த்தம்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல டாக்டர் டேவிட் ஜெரமியாவோடு நாம பேசுவோம். நாம கவனமா அதை கேட்டா தேவனுடைய தீர்க்க தரிசனம் நாள்காட்டியில நிகழ்வான எடுத்துக்கொள்ளப்படுதலை நோக்கி நாம நகர்கிறோங்கிறத தீர்க்க தரிசன நூல்களின் ஆதாரத்தோடு அவர் நமக்கு விளக்குவார். டாக்டர் ஜெரமையாவின் புதிய போதனை தொடர்ல அவர் இந்த தீர்க்க தரிசன நிகழ்வை மாபெரும் மறைவு அப்படின்னு அழைக்கிறாரு. இந்த ஆய்வுல அவர் எடுத்துக்கொள்ளப்படுதல் பற்றிய கேள்விகளுக்கு திடமான மற்றும் வேதாகம சத்தியங்களை கொண்டு பதிலளிக்க போறாரு. எடுத்துக்கொள்ளப்படுதல் நடைபெறும் சரியான நாள் எதுன்னு நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அது நடக்கும்னு நமக்கு தெரியும். மேலும் அந்த நாள்ல நாம எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கறத டாக்டர் ஜெரமையா உறுதிப்படுத்த விரும்புறாரு. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டே போதகர், எழுத்தாளர், ஆசிரியர் மற்றும் என்னுடைய மிக அன்பான நண்பர் டாக்டர் டேவிட் ஜெரமையாவை நம்ம வரவேற்போம்.
ஹலோ.
நியூயார்க்குக்கு திரும்பி வர்றது ரொம்ப அருமையா இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல இதுவும் ஒன்று தானே?
ஆமாம், நான் இங்கே திரும்பி வரும்போது என்ன நினைக்கிறேன்னு தெரியாமல் வந்தேன். நான் நான் சொல்கிறது சரிதானான்னு எனக்கே தெரியல. நியூயார்க் தேவன்கிட்ட திரும்பின மாதிரி உணர்றேன்.
ஆமா,
உண்மையிலே அப்படி தான் உணர்றேன். ஒருவேளை எல்லா விதத்துலையும் அப்படி இல்லைன்னாலும் நான் நினைச்சதை விட ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்குறேன்.
நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும். நீங்க தெரிஞ்சுக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எழுதின இந்த புத்தகம் நான் படிச்சதுலேயே ரொம்ப உற்சாகமான விஷயங்கள்ல ஒன்று. நீங்க எழுதின எல்லாத்தையுமே நான் வாசிச்சிருக்கேன். இது எனக்கு ரொம்ப நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கொடுத்தது. நீங்க இதை ஊக்கமூட்டும் தீர்க்க தரிசனம்னு நினைச்சீங்க. அதோட பொருள் என்ன?
ஆமாம், நான் அதை ஒரு காரணத்தோடு தான் செஞ்சேன் ஷீலா. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பலர் தீர்க்க தரிசனம் நடைமுறைக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க அதை சொல்லும்போது நீங்கள் அதை சொல்கிறவரில் ஒருத்தர் இல்லைன்னு நான் நம்புகிறேன். ஆனாலும் நீங்களும் அப்படி இருந்தால் அதை சொல்கிறத நிறுத்துங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் வேதாகம அறியாமையை வெளிப்படுத்துறீங்க. அது சத்தியத்திற்கு புறமானது. வேதாகமம் தீர்க்க தரிசனங்களால் நிரம்பி இருக்கு. அப்புறம் ஏறக்குறைய ஒவ்வொரு தீர்க்க தரிசன சூழலையும் நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமாக ரொம்பவும் பிரபலமான பகுதிகளில் ஒன்று யோவான் பதினாலு. அங்கே இயேசு தன்னோட சீடர்களை ஊக்குவிக்க முயற்சிக்கிறாரு. மேலும் அவர் என்னோட தந்தையின் வீட்டில் பல வாசஸ்தலங்கள் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா அவர் அதுக்கு முன்னால சொன்னதை பத்தி நீங்க எப்போவாது யோசிச்சிருக்கீங்களா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. வேற வார்த்தையில சொல்லணும்னா தேவன் என்ன செய்யறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க வருத்தப்பட வேண்டியதில்லை. ராத்திரி எல்லாம் விழித்திருந்து நாளை என்ன நடக்க போகுதுன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. தேவன் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை அவர் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு.
ஆமேன். நீங்க அதை படிச்சு அதெல்லாம் கத்துக்கிட்டு அதை உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கிறோன்றதை பத்தி நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம்னு நாம நினைக்கிறோம். ஆனா நாங்க எல்லாருமே தீர்க்க தரிசனங்களை ஆராய்ஞ்சு கத்துக்கிறது ஏன் முக்கியம்னு சொல்றீங்க?
ஒன்று நிச்சயம் வேதத்தில் இருபத்தெட்டு சதவீதம் தீர்க்க தரிசனங்கள் தான். அதனால தீர்க்க தரிசனத்தை படிக்க போறதில்லைன்னு சொன்னா வேதாகமத்தில் நாலுல ஒரு பகுதியை தியானிக்க மறுத்தீங்கன்னா அது நல்ல காரியம் இல்லை. ரெண்டாவதா உதாரணமா வெளிப்படுத்தல் புத்தகத்தை எடுத்துக்கங்க. வேதாகமத்தில் ரெண்டு வாக்குத்தத்தங்களோட ஆசீர்வாதங்களையும் கொண்ட ஒரே புத்தகம் இதுதான். அந்த புத்தகத்தை வாசிச்சிங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்கன்னு வேதாகமம் சொல்லுது. நானும் உறுதியளிக்கிறேன். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவன் பாக்கியவான்னு ஆரம்பத்தில் ஒரு வாக்குறுதியும் முடிவில் ஒரு வாக்குறுதியும் இருக்கு. இங்க உங்களை எத்தனை பேர் ஆசீர்வதிக்கப்பட விரும்புறீங்கன்னு அதனால நீங்க தீர்க்க தரிசனத்தை புத்தகத்தை வாசிக்கணும்.
ஆமேன்.
அப்புறம் உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு வகையான நம்பிக்கை ஏற்படுது. என்ன நடக்க போகுதுன்னு உலகத்தார்கள் மூளையை கசக்குறாங்க, ஆனா என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமென்.
நாம எந்த அளவுக்கு அதிகமாக அறிஞ்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்பிக்கையோடையும் கிறிஸ்துவின் வருகையை பத்தின உண்மையை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கும் நாம துணிச்சலோட செயல்படுவோம்.
நாம எல்லாருமே எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு தயாரா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்றதை நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன். அதை கொஞ்சம் விளக்குங்க.
இந்த புத்தகத்தை நாங்கள் முதல்ல தயாரிக்க ஆரம்பித்தப்போ அட்டையில் எடுத்துக்கொள்ளப்பட தயாராகிறதுக்கு முப்பத்தோரு நாட்கள்ன்ற தலைப்பை யோசித்தோம். அப்புறம் ஒருத்தர் சொன்னார், இல்லை அது ஒரு பாடத்திட்டம் மாதிரி இருக்குது, அப்படி செய்யக்கூடாது. அதனால தான் முப்பத்தோரு வழிகள்னு மாற்றப்பட்டது. மற்றும் உண்மையில் அதோட அர்த்தம் என்னன்னா, எடுத்துக்கொள்ளப்படுதலை சுற்றி நிறைய கேள்விகள் இருக்குது. இயேசு இயேசு திரும்பி வராருன்னா அவர் ஏன் இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாரு? இல்லைன்னா குழந்தைகளை பற்றி என்ன, அவங்க எடுத்துக்கொள்ளப்படுவார்களா? இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய இருக்குது. அது எப்போ நடக்கும்? அது உபத்திரவ காலத்திற்கு முன்னாலேயா அல்லது உபத்திரவ காலத்திற்கு பின்னாலேயா, இல்லை ரெண்டுத்துக்கும் நடுலையா? எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில்களை பெற்று மனதில் உறுதியோட நீங்க இருக்கணும்.
டாக்டர் ஜெரமியா இந்த புத்தகத்துல ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கிறாரு. இது முற்றிலும் ஆச்சரியமா இருக்கு. நீங்க அத பெரும் மறைவு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒருவேளை இதுவரைக்கும் அறியாதவங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல்னா என்ன? அதை எப்படி வரையறுக்கிறீங்க?
எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது எதிர்காலத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு இல்லை, பரலோகத்துக்கு திரும்பி வரப்போறாரு. நித்திய ஜீவனுக்காக தன் மேல விசுவாசம் வச்சிருக்கிற ஒவ்வொரு நபரையும் தன்னோட சேர்த்துக்க போறாரு. அவர் பூமியில இருக்கிற விசுவாசிகளை சேர்த்துக்கிறதுக்கு முன்னால கிறிஸ்துவில் மரித்தவர்கள், அதாவது கிறிஸ்துவர்கள் உயிரோடு எழுப்பப்படுவாங்க. வேதாகமம் நம்ம கர்த்தரை ஆகாயத்தில் சந்திக்க போறோம்னு சொல்லுது. நம்மளோட சரீரங்கள், ஆவிகள், அப்புறம் ஆத்மாக்களுடன் மீண்டும் இணைக்கப்படும். இறந்த கிறிஸ்துவர்கள் உயிரோடு இருக்கிற கிறிஸ்துவர்களோட திரும்பவும் இணைவாங்க. அப்புறம் கடைசியா நம்ம எல்லாருமே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவோட திரும்பவும் ஒன்றிணைவோம். மாபெரும் மறுசந்திப்பு.
ஆமென்.
ஆமா,
<laughs> பெரும் மறைவுன்ற தருணம் எப்படி இருக்கும்? அது எது மாதிரி இருக்கும்?
உங்களுக்கே தெரியும், அந்த நாளில் பூமியில் இருக்கிற குழப்பத்தை கற்பனை செய்யறது ரொம்பவே கடினம். கிறிஸ்துவர்கள்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மக்களையும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வாங்க. இதை பற்றி சில நல்ல ஆய்வுகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நிறைய கிறிஸ்துவர்கள் பெரிய பொறுப்புள்ள இடங்கள்ல இருக்காங்க. கிறிஸ்துவர்கள் நல்ல தலைவர்களாக இருக்காங்க. பொறுப்புகளை வகிக்கிற அவங்களில் பெரும்பாலோர் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு வராங்க. அதனால அவங்க மேல் இடங்களில் பொறுப்புல இருக்காங்க. திடீர்னு நின்று யோசிச்சு பாருங்க, அந்த மக்கள் எல்லாருமே பூமியில் இருக்க மாட்டாங்க. குழப்பம் ஏற்படும். அந்த புத்தகத்தில் ஒரு பகுதி இருக்கு, பூமியில பெரிய குழப்பம்ன்ற தலைப்பில் முழு அத்தியாயமும் இருக்கு. மேலும் விஷயங்கள் எப்படி இருக்குன்றத பற்றின சில கதைகளை அது சொல்லுது. என்னால் மறக்க முடியாத காட்சிகளை ஒன்று என்னென்னா, ஒரு தகப்பன் தன்னோட சிறுமியை ஊஞ்சலில் தள்ளுற காட்சி. அவர் ஊஞ்சலை தள்ளுறாரு, அது வெளியே போகுது. திரும்பவும் உள்ளே வரும்போது அது காலியாக இருக்குது. அந்த பொண்ணு பரலோகத்துக்கு போயிட்டா. இது வெறும் கற்பனை கதை இல்லை, இதுதான் இதுதான் உண்மை, இதுதான் நடக்க போகுது.
தேவன் திருச்சபையை ஏன் எடுத்துக்குவாரு? தேவாலயத்தை பூமியிலேருந்து எடுத்துக்கிறதுல என்ன பயன்?
அதில் ரெண்டு விஷயங்கள் முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன் ஷீலா. இது வெளிப்படையாக தெரியாத ஒன்றா இருக்கலாம். முதலாவதாக இது தீர்க்க தரிசன கேலண்டரை உதைக்கிற வினை யூக்கி உங்களுக்கே தெரியும். எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது மகா உபத்திரவ காலத்தோட ஆரம்பம். ஆர்மகெதான் மாதிரியான எதிர்காலத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களோட ஆரம்பம். ஆனால் ரெண்டாவதா பேரானந்தன்றது பூமியில் நடக்கிற எல்லா உபத்திரவங்களும் நடைபெறதுக்கு முன்னால தமக்கு சொந்தமானவர்களை தன்கிட்ட கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பாகவும் அமையுது. வேதாகமம் சொல்லுது, தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார்.
பெரிய விஷயம்.
இது இந்த புத்தகத்தோட ஒரு பெரிய பகுதியாகும்.
ஆங்கில ராப்சர்ன்ற சொல் உண்மையிலேயே வேதத்துல எங்கேயாவது தோன்றுதா?
இல்லை, அந்த சொல் தனிச்சு எங்கேயுமே தோன்றதில்லை. ஆனால் எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது தான் அதற்கான உண்மையான அர்த்தம். எடுத்துக்கொள்ளப்படுதல்ன்றது வேதாகமத்தில் இருக்கு. கிறிஸ்துவின் எடுத்துக்கொள்ளப்படுதல் மாதிரி மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த வார்த்தை இடம் பெறுது. இயேசு இந்த பூமியில வாழ்ந்ததுக்கு அப்புறம் பரலோகத்துக்கு திரும்பினப்போ அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
ஆமா,
அதனால ராப்சர்னா எடுத்துக்கொள்ளப்படுதல், பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல்.
நிறைய விசுவாசிகள் பல விஷயங்களை ஒன்னா சேர்த்து பார்க்கறாங்க. எடுத்துக்கொள்ளப்படுதல், இரண்டாம் வருகை, ஆண்டவர் தோன்றுதல், இது எல்லாம் எப்படி வித்தியாசமான நிகழ்வுகள்?
சரி, இப்படி தான் அது நடக்க போகுது. கேலண்டர்ல நடக்க போற அடுத்த விஷயம் எடுத்துக்கொள்ளப்படுதல். இது ஒரு உடனடி நிகழ்வுன்னு வேதாகமம் சொல்லுது. அதாவது அது நிகழத்துக்கு முன்னால வேறு எதுவும் நடக்க வேண்டியதில்லை. இது நாளைக்கு கூட நிகழலாம், இல்லைன்னா நிகழ்வுக்கு முன்னால எதுவும் நடக்க அவசியம் இல்லை. அது எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் இந்த அழகான இடத்துல இருந்து பரலோகத்துக்கு போறது அருமையா இருக்கும் இல்லையா?
இந்த படப்பிடிப்பு நடக்கிற சமயத்துல
ஆமா. அதனால முதல்ல எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்குது. எடுத்துக்கொள்ளப்படுதல் நடந்த உடனே என்னென்ன மாற்றங்கள் நடக்குது? எல்லா கிறிஸ்தவர்களும் பரலோகம் போறாங்க. பரிசுத்தாவியானவர் எங்க வாழறாரு? கிறிஸ்தவர்களோட இருதயங்கள்ல. அதனால இந்த பூமிக்கு என்ன நடக்கும்? பரிசுத்தாவியானவர் இங்கிருந்து மறைஞ்சிடுவாரு. அவரோட நாமம் என்ன தெரியுமா? அவர் கட்டுப்படுத்துபவர். எந்த கட்டுப்பாடும் இல்லாத இந்த பூமியை உங்களால கற்பனை செய்ய முடியுமா? அதுக்கப்புறம் உபத்திரவ காலம் வரும் இல்லையா? நாம் அதை பத்தி பேசலாம். ஆனா உலகம் இது வரைக்கும் பார்க்காத இருண்ட காலம் அது. ஏழு வருஷங்கள் உபத்திரவ காலம். உபத்திரவத்தோட முடிவில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரோட பரிசுத்தவான்களுக்காக இல்லை, மாறா அவரோட பரிசுத்தவான்களோட திரும்பி வராரு. நாம் அவரோட வெளிப்படுவோம். ஏழு வருடங்கள் அவரோட பரலோகத்தில் இருப்போம். அவர் தன்னோட பரிசுத்தவான்களோட திரும்பி வரதா வேதாகமம் சொல்லுது. பரிசுத்தவான்கள் அப்புறம் தேவ தூதர்கள். ஆர்மகெதோனுக்கு திரும்புற பெரிய படையில நாமளும் இருக்க போறோம். நாம எதையும் எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா இயேசு எல்லாத்தையும் செய்ய போறாருன்னு வேதாகமம் சொல்லுது. அவர் முடிவுக்கு கொண்டு வருவார். அவர் தன்னோட சுவாசத்தினால எல்லாத்தையும் அழிக்க போறாரு. அதனால நாம எல்லாரும் வெள்ளை அங்கிகள்ல இருப்போம். அதோட யாரும் போருக்கு போக மாட்டாங்க. மாறா இயேசுவோட வருகையை பார்க்கிற பார்வையாளர்களா நாம அங்க இருப்போம்.
இயேசுவை நம்புற எல்லாருமே, கர்த்தரை நம்புற எல்லாருமே இந்த பூமியில இல்லாம போனா நம்ம உலகம் எப்படி தோற்றமளிக்கும்? எல்லா சத்தியத்தை கேட்டதுக்கு அப்புறமும் ஒப்பு கொடுக்காத அவங்கள பத்தி என்ன சொல்ல வர்றீங்க?
சரி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஷீலா. இது எனக்கு சொல்கிறதுக்கு ரொம்பவும் கடினமான ஒன்று தான். உலகம் ஒவ்வொரு நாளும் பார்க்கறதுக்கு அப்படி தான் மாறிக்கிட்டே வருது.
ம்,
நீங்கள் உலகத்திலிருந்து அறநெறியை முற்றிலுமாக அகற்றி அந்தி கிறிஸ்துவ பொறுப்பில் வச்சு அவன் சாத்தானோட கூட்டாளியாக இருக்கும்போது நீங்கள் பயங்கரத்தை ஸ்டெராய்டு ஊசிகளை செலுத்துறது மாதிரி இருக்கும். அது ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். ஆனால் மக்கள் சொல்கிறாங்க உபத்திரவ காலத்தில் யாரும் ரட்சிக்கப்பட முடியாதுன்னு. ஆனால் ஆனால் அது உண்மையில்லை. தேவன் உபத்திரவ காலத்திலையும் கிரியை செய்ய போறாரு. இதை நம்புறது கடினம். பூமியில் இது வரைக்கும் இல்லாத ரொம்ப பெரிய எழுப்புதல் உபத்திரவ காலத்தில் நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறேன். நான் இதை கொஞ்சம் சீக்கிரமாக சொல்ல போகிறேன்.
தயவு செஞ்சு நிறைய நேரம் எடுத்துக்கோங்க.
ஓகே, முதல்ல அவர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் யூத சுவிசேஷர்களுக்கு முத்திரை வைக்க போறாரு.
வாவ்,
இப்போ யூத மக்களோட வைராகியத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்கள ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் நற்செய்தியை உலகெங்கிலும் அறிவிப்பாங்க. அது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும். கவனிங்க, ஆண்டவர் பன்னெண்டு சீடர்களோட உலகையே தலைகீழ மாத்தினார். பன்னெண்டு முறை பன்னெண்டாயிரம்ன்றது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். இது பன்னெண்டு மடங்கு ஆகும். இவங்க எல்லாருமே யூத சுவிசேஷர்கள். அப்புறம் மோசேயும் எலியாவும் ரெண்டு சாட்சிகளா திரும்ப போறாங்க. மேலும் எல்லா வகையான அதிசயங்களும் நடக்கும். ரெண்டு சாட்சிகளும் கொல்லப்பட போறாங்க. அவங்க உயிர் தெழுப்பப்படுவாங்க. அந்நாட்கள்ல பலர் கிறிஸ்து கிட்ட வருவாங்க. மூணாவதா, பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதன் நற்செய்தியோட உலகத்துக்கு அனுப்பப்பட போறாரு. அவர் ஒரு சுவிசேஷ தூதன். அவர் எல்லா இடங்களுக்கும் போவாரு. எல்லா சுதந்திரத்தோடையும் உலகெங்கிலும் சுவிசேஷத்தை அறிவிக்கிறத கற்பனை செஞ்சு பாருங்க. எனக்கு ஒரு நண்பர் இருக்காரு. அவர் இப்ப பரலோகத்தில் இருக்காரு. அவர் பெயர் ஹென்றி மோரிஸ். அவர் வெளிப்படுத்துதல் பத்தின ஒரு புத்தகம் எழுதினார். அவர் சொன்னார், நான் எழுதின என் புத்தகங்கள் உபத்திரவ காலத்திலே இருக்குன்றதையும் என்னோட எழுத்துக்கள், பதிவுகள், அப்புறம் என்னோட நிகழ்ச்சிகளும் அந்நாளில் இருக்குன்றதையும் மறந்துடாதீங்க.
<laughs>
என்ன தெரியுமா, மக்கள் இப்போ இருக்கிறத விட அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிக ஆர்வத்தோட அந்த விஷயங்களை பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது உண்மைதான், அது உண்மைதான். இந்த புத்தகமும் அந்த நாள்ல இங்க தான் இருக்கும்.
ஆமா,
ஸோ நீங்க உண்மையிலேயே எடுத்துக்கொள்ளப்படுதலை போல பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
சரி, திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படுறதை தவிர அஞ்சு நிகழ்வுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் இப்போ விளக்க போறதில்ல. ஆனால் உதாரணமாக எலியாவை நினைவில் கொள்ளுங்க. அவர் அக்னி ரதத்தில் பரலோகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார்.
ம்,
ஏனோக்குக்கு நடந்தது நான் விரும்புகிற ஒரு நிகழ்வு.
ஆமா,
ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான்னு வேதாகமம் சொல்லுது. நான் அதை விரும்புகிறேன்.
<laughs> எனக்கு தெரியும்.
அவர் தேவனோடு நடந்து போறதை நான் பார்க்குறேன். அவர் தேவனோடு நடந்து கொண்டிருந்தார்.
<laughs>
ஏனோக்குக்கு என்னாச்சு? அவர் பரலோகம் போயிட்டார் இல்லையா? உங்களுக்கு தெரியும்ல.
<laughs>
அப்புறம் ரெண்டு சாட்சிகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க.
ஆமா.
ஆமா, எலியா ரெண்டு முறை எடுத்துக்கொள்ளப்பட்டார். சமீப காலம் வரைக்கும் நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவர் பழைய ஏற்பாட்டில் ஒரு முறை எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதோட அவர் புதிய ஏற்பாட்டில் ரெண்டு சாட்சிகள்ல ஒருத்தர். அதனால் அவர் ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. அவருக்கு ரெண்டு எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழ இருக்கு இல்லையா?
<laughs> எடுத்துக்கொள்ளப்படுதல் பற்றிய சில பொதுவான மற்றும் தவறான எண்ணங்கள்லாம் என்னென்ன?
இந்த புத்தகத்தில் நாங்கள் வெளிப்படுத்த முயற்சித்த விஷயங்கள் இதுவும் ஒன்று. அதை நாங்கள் நிறைவேற்றியிருக்கோம் நம்புகிறேன். அதை நம்பகத்தன்மையோட விளக்கி இருக்கும். உங்களுக்கு தெரியும், சில சமயங்களில் மக்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடும் போது அவங்க நம்பகத்தன்மை இழக்கிற அளவுக்கு விஷயங்களை எழுதுவாங்க.
ஆமா,
பேரானந்தம் ரொம்பவே அற்புதமானது. அதை இன்னும் சிறப்பாக்க நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அதோட உண்மை கதையை மட்டும் சொல்லுங்க. அதனால மக்கள் செய்கிற விஷயங்களில் ஒன்று, அவங்க அதை மிகைப்படுத்தி அதை உண்மையற்றதாக மாத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அவங்க புரிஞ்சிக்காதது என்னன்னா, இந்நிகழ்வு ஒரு எதிர்மறையான விஷயம் இல்லை, இது ஒரு நேர்மறையான விஷயம்.
ஆமா.
நாம இயேசுவை பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், அதன் முழு வரையறை ரொம்பவே தெளிவாக இருக்கு. நாம இயேசுவை பார்க்க போகிறோம். இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடன் கூடவே நாம் இருப்போம்.
இன்னைக்கு கிறிஸ்துவுக்காக வாழணுன்ற அழைப்பையும் அவர் வர இருக்கிற நாளுக்கான ஏக்கத்தை எப்படி சமநிலைப்படுத்துறது?
உங்களுக்கு தெரியும், அது பவுலோட பிரச்சனையும் கூட இல்லையா? அவர் ஆண்டவரோட இருக்க விரும்புறதாவும் விசுவாசிகளோட இருக்க விரும்புறதாவும் சொன்னார். நம்ம எல்லாருமே அதை எதிர்கொள்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னன்னா, நான் பரலோகத்துக்கு போக ஆவலோட காத்திருக்கேன். ஆனால் இதுக்கிடையில் என்னோட வாழ்க்கையும் வாழ ஆவலோட காத்திருக்கேன்.
ஆமா,
ஒரு நாள் ஒரு பள்ளி வகுப்பில் இருந்த ஒரு சிறுவனை பற்றின கதை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களில் எத்தனை பேர் பரலோகத்துக்கு போக விரும்புறீங்கன்னு ஆசிரியர் கேட்டார்.
இந்த சிறுவனை தவிர வகுப்பில் இருந்த எல்லாருமே கையை உயர்த்தினாங்க. ஆசிரியர் ஜானி, நீ இறக்கும்போது பரலோகத்துக்கு போக விரும்பலையான்னு கேட்டாங்க. அதுக்கு சிறுவன், நான் போக விரும்புகிறேன், ஆனால் இன்னைக்கு ராத்திரி வீட்டு பாடன்ற பெரிய சுமையை கொடுத்துருக்கீங்களேன்னா. அந்த சிறுவனை மாதிரி தான் நானும் உணர்றேன். நான் என்ன சொல்கிறேன்னா, சரியான நேரம் வரும்போது நான் பரலோகத்துக்கு போக விரும்புகிறேன். ஆனால் என்ன தெரியுமா, நம்ம கடினமாக பரலோக எண்ணம் கொண்டு பூமியில் பிரயோஜனம் இல்லாதவங்களா இருந்துடக்கூடாது.
ஆமா.
பரலோகத்துக்கு போகிறதும் அதுக்கு இடையில என்னால் முடிஞ்ச வரைக்கும் பலரை என்னோட அழைச்சிட்டு போகிறதும் தான் என்னோட குறிக்கோள்.
ஆமென்.
அதை தான் நான் செய்ய விரும்புகிறேன்.
<laughs> ஆமா, பலர் இத பத்தி ஆச்சரியப்படுறாங்க. நீங்க இத முன்னாடியே குறிப்பிட்டீங்க. சின்னவங்கள பத்தி என்ன? புரிஞ்சுக்கிற வயசுல இல்லாத குழந்தைகளோட நிலை என்னவா இருக்கும்?
உங்களுக்கே தெரியும், அது ரொம்பவே சுவாரஸ்யமான கேள்விதான். ஏன்னா எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றின நிகழ்வுல வேதாகமம் அந்த சிக்கலை தனிப்பட்ட முறையில் கையாளனாலும் வேதாகமம் மரணத்தை பற்றின விஷயத்தை பிரத்யேகமாக கையாளுது. சுவிசேஷத்தை புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே இறந்து போன ஒரு சிறியவருக்கு என்ன நடக்கும்? அவங்க பரலோகம் போகிறதா வேதாகமம் போதிக்குது. அதுக்கு அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை நான் இந்த புத்தகத்தில் கோடிட்டு காட்டியிருக்கேன். வேதாகமம் சொல்லுது, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது.
பரலோக ராஜ்யம்.
சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நீதியும் நேர்மையும் நிறைஞ்ச ஒரு தேவனாய் இருக்கிற நம்முடைய தேவன் சிறியவர்களை அவங்களால புரிஞ்சிக்க முடியாத விஷயத்துக்காக தண்டிக்கிறது முற்றிலும் சாத்தியமற்றது. ஒரு குழந்தையால சுவிசேஷத்தை புரிஞ்சிக்க முடியாத ஒரு காலம் இருக்குன்னு நான் நம்புறேன். ஆனால் அவங்க வயதாகி, அதாவது அவங்களுக்கு வயசாகி அவங்களுக்கு நற்செய்தியை முன்வைக்கும் போது வேதாகமும் அதை கணக்கு கொடுக்கிற வயசுன்னு அழைக்குது. இந்த வயசை அடைஞ்சவங்க பொறுப்பாளிகளாகிறாங்க. ஆனால் அவங்க பொறுப்பேற்கிற வயசுக்கு வரும் வரைக்கும் அவங்க தங்களோட பாவத்துக்கு பொறுப்பேற்க மாட்டாங்க. அவங்க பரலோகத்துக்கு போகிறாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் தாவீதோட கதை தான். இதை புரிஞ்சிக்க எனக்கு என்னோட நண்பர் உதவினார். தாவீது பத்சேபாள் கூட விபச்சாரத்தில் ஈடுபட்டதையும், அவளுடைய கணவன் உரியாவை அவர் கொன்னதையும், அப்புறம் அவங்களோட விபச்சாரத்தில் பத்சேபா கருவுற்றிருந்ததையும், அவ அந்த குழந்தைய பெறப்போறாருன்றதையும் நினைவில் கொள்ளுங்க. அந்த குழந்தை வாழ போகிறதில்லன்னும் அந்த குழந்தை இறந்துடணும் நாத்தான்வேல் தீர்க்கன் தாவீது கிட்ட சொன்னார். தாவீது துக்கம் அடைஞ்சாரு, அவர் விசனம் அடைஞ்சார், அவர் சாப்பிடலன்னு வேதாகமும் சொல்லுது. அவர் சாக்கு உடையில சாம்பல்ல இருந்தாரு, தரையில படுத்துக்கிட்டு இந்த குழந்தைய பத்தி தேவன் கிட்ட கூக்குரலிட்டாரு. அப்புறம் குழந்தை இறந்து போச்சு. தாவீது தாவீது எழுந்து ஆடைகளை உடுத்திக்கிட்டு தைலத்தை பூசிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போற இயல்பு நிலைக்கு திரும்பினாருன்னு வேதாகமம் சொல்லுது. அவரோட வேலைக்காரர்களும் அதை புரிஞ்சிக்கல. அதுக்கு அவங்க, தாவீது இது எதை பத்தினது? அதாவது குழந்தை வாழும்போது நீங்க அழுது புலம்புனீங்க, குழந்தை இப்போ இறந்த உடனே நீங்களோ சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பி போறீங்களேன்னு கேட்டாங்க. அதுக்கு தாவீது என்ன சொன்னார் தெரியுமா? குழந்தை இறந்து போயிடுச்சு, குழந்தைய நான் என்கிட்ட திரும்பி கொண்டு வர முடியாது, ஆனா நான் ஒரு நாள் அவன்கிட்ட போவேன்னு சொன்னாரு. தாவீது சொன்னது என்னன்னா, நான் போய் ஒரு நாள் என் குழந்தையுடன் இருக்க போகிறேன். ஆமேன்.
வாவ். அப்போ நம்ம சரீரங்கள் எப்படி இருக்கும்? நாங்க எல்லாருமே உங்களை அடையாளம் கண்டுக்குவோமா?
<laughs> ஆமாம், உங்களுக்கு தெரியும், நம்ம உயிர் தெழுப்பப்படும் போது அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஒருவேளை கர்த்தர் திரும்பி வர்றது தாமதம் ஆகுதுன்னு வச்சுப்போம். நம்ம மரித்து நம்மளோட கல்லறைகளில் இருப்போம். அப்புறம் நம்ம உயிர் தெழுப்பப்படும் போது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாதிரி இருப்போம்னு வேதாகமம் சொல்லுது. இயேசுவின் உயிர் தெழுந்த சரீரத்தை போலவே நமக்கும் ஒரு சரீரம் கொடுக்கப்படும். வேதாகமம் சொல்லுது, நாம் அவரை பார்ப்போம், நாம் அவரை போலவே இருப்போம். ஏன்னா அவர் அன்னைக்கு இருக்கிற வண்ணமாவே நம்ம அவரை காண்போம். ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம்? நாமும் அதே மாதிரியான ஒரு சரீரத்தை பெறப்போகிறோம். உங்களோட சரீரமும் இயேசு கல்லறையிலிருந்து வெளியே வந்தப்போ கொண்டிருந்த சரீரத்தின் அதே பண்புகளை பெறப்போகுது. அது எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் யோசிப்போமா? அவரால் சாப்பிட முடிஞ்சதா? ஆமாம், அவர் செஞ்சார். இது ஒரு நல்ல விஷயம்.
அல்லேலூயா.
உங்களில் சிலருக்கு இது சிறந்த செய்தியாக இருக்கும். சில பேர் உண்ண முடியலைன்னா பரலோகத்துக்கு போக விரும்பலன்னு புரியுது. சரி, ஆனால் இங்கே விஷயம் என்னன்னா, அவரால் சாப்பிட முடியும், ஆனால் அவர் சாப்பிட வேண்டியதில்லை. அவர் சாப்பிட வேண்டி இருந்ததால் அவர் சாப்பிடலை, அது இன்பமாக இருந்ததுனால சாப்பிட்டாரு.
சுவாரஸ்யமா இருக்கே.
ரெண்டாவது, நம்ம பயணிக்கிற சாலைகளில் செல்லாமல் அவரால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடிஞ்சது. ஒரு நாள் அவர் தன் சீடர்களுக்கு நடுவில் மூடின கதவின் வழியாக அறைக்குள்ளே வந்து நின்னதை நினைவில் கொள்ளுங்க. அதனால வெளிப்படையாக சொல்லணும்னா, நம்ம எப்பவும் இல்லாத வகையில் வித்தியாசமான முறையில் நகர்ற திறனை பெற போகிறோம்.
ம்.
ஆனால் நாம் இப்போ பெற்றிருக்கிற அதே சரீரத்தில் புதுப்பிக்கப்பட்டு இருக்க போகிறோம். நாம் ஒருவரை ஒருவர் அறிவோன்னும் நாம் இதுக்கு முன்னால் அறியப்பட்ட மாதிரி அறியப்படுவதுன்னு வேதாகமம் சொல்லுது. இயேசு உயிர் தெழுந்து தன்னோட சரீரத்தில் திரும்பினப்போ சிலுவையில் அறியப்பட்டு கல்லறையில் வைக்கப்பட்ட அதே இயேசு தான் அவருன்றதை எல்லாருமே அறிஞ்சிக்கிட்டாங்க. மறுரூப மலையில் அவங்க யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. நம் நினைவுகள் இப்போ இருக்கிறத விட பரலோகத்தில் மோசமாக இருக்குன்ற கூற்று சாத்தியமற்றது இல்லையா? அதனால நாம் பரலோகத்திற்கு வரும்போது ஒருவரை ஒருவர் அடையாளம் காண்போம்.
நீங்க பெருமறைவை பத்தி பேசுறீங்க, ஆனா அதை பெரிய மறு இணைவுன்னு அழைக்கிறீங்க. அது என்ன?
நான் ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் இதை குறிப்பிட்டேன். எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்போது மூணு மடங்கு மறு இணைதலும் நடைபெறுது. முதல்ல ஆத்துமாக்கள் தங்கள் சரீரங்களோட திரும்பவும் இணையுது. நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்து நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்களோட சரீரம் கல்லறைக்கு போகுது. உங்கள் ஆத்மாவும் ஆவியும் கர்த்தரோட இருக்கு. ஆனால் உயிர்த்தெழுதல்ல உங்கள் சரீரமும் ஆத்மாவும் ஆவியும் திரும்பவும் ஒன்றிணைக்கப்படும். நீங்கள் உங்கள் சரீரங்களில் திரும்பவும் எழுப்பப்பட்டு சரீரங்களில் உயிரோடு இருப்பீங்க. அதுதான் முதல் மறு இணைப்பு. ரெண்டாவதா, பூமியில் உயிரோடு இருக்கிறவங்களும் கல்லறையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. உதாரணமாக என் பெற்றோர் ஜேம்ஸ் அப்புறம் ரூபி ஜெரமையா ஒஹியாவோட செடர்வில்ல ஒரு கல்லறையில் இருக்காங்க. ஆனால் எடுத்துக்கொள்ளப்படுதல்ல நான் அவங்களோட திரும்பவும் இணைய போகிறேன். அவங்க உயிர் தெழுப்பப்படுவாங்க. நான் அந்நாளில் உயிருடன் இங்கே இருந்தா நான் இங்கே இருப்பேன்னு நம்புகிறேன். அப்போது வேதாகமம் சொல்லுது, அவங்க முதல்ல எழுப்பப்படுவாங்க. அவங்களோட ஒன்றா நானும் எடுத்துக்கொள்ளப்படுவேன். நான் என்னோட அம்மாவையும் அப்பாவையும் பார்ப்பேன். அப்புறம் வேதாகமம் சொல்லுது, எடுத்துக்கொள்ளப்பட்ட நாம் அனைவரும் ஆண்டவரை சந்திப்போம், அவரோட ஒன்றிணைவோம். ஆமேன்.
வாவ்! ஆக எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு பிறகு உபத்திரவம் வருதுன்னு நீங்க கற்பிக்கிறீங்க. அதை கொஞ்சம் விவரிக்க முடியுமா? அதாவது நீங்க ஒரு பகுதியை விவரிச்சிருக்கீங்க, ஆனா இந்த உபத்திரவ காலம் எப்படி இருக்கும்?
உங்களுக்கு தெரியும், உபத்திரவம் ரொம்பவும் மோசமான காலமாக இருக்கும். அந்தி கிறிஸ்து ஆட்சி பற்றின கதைகளை நீங்கள் வாசிச்சீங்கன்னா நீங்கள் அவனுடைய முத்திரையை எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் சாப்பிட முடியாது, உங்களால் எதையும் வாங்க முடியாது. உபத்திரவத்தின் போது பலர் உணவு கிடைக்காம பட்டினியால் சாவாங்க. மிருகத்தோட முத்திரை உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் மளிகை கடைக்கு போய் பொருட்களால் உங்கள் கூடையை நிரப்புவீங்க. அவங்க உங்களை பணம் செலுத்த விட மாட்டாங்க, மளிகை பொருட்களை வாங்க விட மாட்டாங்க. நீங்கள் சாப்பிட முடியாது, உங்களால் எதையும் வாங்க முடியாது, வியாபாரம் செய்ய முடியாது. அந்த அடையாளத்தை எடுத்துக்காத நூற்றாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பட்டினியால் இறந்து போயிடுவாங்க. அவங்கள பலர் மிருகத்தோட கொடுமையால் ரத்த சாட்சிகளாக இருப்பாங்க. இது ஒரு பயங்கரமான காலமாக இருக்கும். யாரும் உபத்திரவ காலத்தில் இருக்க விரும்பல. அந்த மாதிரியான காலத்தில் யாரும் இருக்க விரும்ப மாட்டாங்கன்னு உறுதியளிக்கிறேன்.
பல தலைமுறைகள். உண்மையை சொன்னா சீடர்கள் கூட ஒருவேளை அவங்க உயிரோடு இருக்கும்போது எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழும்னு நம்புறாங்க. கிறிஸ்து ஏன் இவ்வளவு காலம் தாமதிக்கிறாரு?
அந்த கேள்வியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம், தேவன் உங்கள் கால அட்டவணையில் வாழலை. உண்மையில் தேவன் காலத்தோட கட்டுப்பாட்டில் வாழறதில்ல. காலன்றது இறைவனுடைய படைப்பாக இருக்கு. ஆனால் தேவனும் நித்தியமானவர். அவர் நித்திய நிகழ்காலத்தில் வாழறான்னு தெரியுமா? தேவனுக்கு கடந்த காலம், நிகழ்காலம், அப்புறம் எதிர்காலம்ன்றது இல்லை. இது எல்லாமே தற்பொழுது பூமியில இருக்கு. தேவனோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே நித்தியமானதா இருக்கு. அது எதுவும் காலத்தில் பாதிக்கப்படுறதில்ல. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அவர் இப்படி சொன்னார். தேவனுக்கு ஒரு நாள்ன்றது ஆயிரம் வருஷங்கள்ன்றதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் ஏன் இவ்வளோ காலம் தாமதிக்கிறாருன்னு கேட்குறவங்க கிட்ட போய் ரெண்டு நாட்கள் தான் ஆகுதுன்னு சொல்லுங்க. சரியா? ரெண்டாவதா நாம தவறாக புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, தேவன் யாரும் கெட்டழிந்து போறதை விரும்பலன்னு வேதாகமம் சொல்லுது. மேலும் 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 அவரோட வருகை தாமதிப்பதற்கான காரணம் இன்னும் அதிகமாக அவரோட பிள்ளைகள் அவரோட இருக்கணும்னு அவருடைய விருப்பம் தான். இதன் நிமித்தம் அவர் அதிக ஜனங்களை ரட்சிக்க முடியும். இன்னைக்கு வந்திருக்கிற உங்களில் ஒருத்தருக்காக அவர் காத்திருக்கக்கூடும். அதுக்காக அவர் வருகையை தாமதப்படுத்திருக்கலாம். நான் இந்த புத்தகத்தை எழுதும்போது இதை பற்றி நினைச்சேன். இயேசு நூறு வருஷங்களுக்கு முன்னால் வந்திருந்தால் டோனாவை சந்திச்சிருக்கவே மாட்டேன்.
ஆ,
நான் என் குடும்பத்தை பெற்றிருக்க மாட்டேன். தேவன் வேலை செய்கிறதை என் வாழ்நாளில் பார்க்கவே முடியாது. நான் நான் புத்தகம் எழுதியிருக்க மாட்டேன். தேவன் என் வாழ்க்கையை வாழ அனுமதிச்சாரு, உங்கள் வாழ்க்கையும் வாழ அனுமதிச்சிருக்காரு. அதனால் அவர் திரும்பவும் வரணும்னு ஏங்குறோம். ஆனால் நம்ம நினைக்கும் போது தேவன் வர கடமைப்பட்டவர் இல்லை. அவர் நேரத்தை நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்துறதில்லை. அவர் நேரத்தை பயன்படுத்துறதே இல்லை. கடைசி கடைசி நபர் கிறிஸ்து கிட்ட வர வரைக்கும் அவர் காத்திருப்பார். ஒவ்வொருத்தருக்காகவும் காத்திருப்பார். அப்புறம் அவர் வருவார்.
நீங்க தீர்க்க தரிசனத்தையும் தேவனுடைய வார்த்தையை படிச்ச எல்லா வருஷங்கள்லயும் நீங்க இந்த புதிய தொடரான பெருமறைவை போதிக்கும் போது உங்களுக்கு ஆச்சரியமா ஏதாவது இருந்ததா? நீங்க இதுவரைக்கும் புரிஞ்சுக்காத ஏதாவது வெளிப்பட்டுச்சா?
இந்த ஆய்வின் போது எனக்கு என்ன நடந்ததுன்னா, எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றின என்னோட நம்பிக்கை ரொம்பவே வலுப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா,
எனக்கு இப்போ சரியாக தெரியும். உதாரணமாக இந்த சின்ன சாட்சியின் மூலமாக உங்களுக்கு நான் அதை விளக்குற வேதாகமத்தோட தீர்க்க தரிசனங்கள் அப்புறம் எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி மக்கள் வச்சிருக்கிற பெரிய வாதங்களில் ஒன்று, திருசபை உபத்திரவ காலத்தை கடந்து அப்புறம் பரலோகத்துக்கு போக போகுதுன்னு பலர் கற்பிக்கிறாங்க.
இப்போ மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி இருப்பது நிறைவேற என காத்திருக்கிறோம்னு வேதாகமம் சொல்லுது. உபத்திரவன்றது ஆசீர்வதிக்கப்பட்ட நம்பிக்கை இல்லைன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? நமக்கு அது வேண்டாம். ஆனால் நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, வேதாகமம் நிபந்தனைகளற்ற உடனடி கோட்பாட்டை கற்பிக்குது. அதாவது இயேசு எந்த நேரத்திலும் திரும்பி வருவார். அவர் திரும்பி வர்றதுக்கு முன்னால் எதுவும் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உடனடியாக திரும்பி வருவார்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. அவர் திரும்பி வர்றதுக்கு முன்னால் எதுவும் நடக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு அதுக்கு அர்த்தம். சரி, அது உண்மையாக இருந்தா உபத்திரவ காலம் இந்த காலத்திற்கும் அவர் வருகைக்கும் இடையில நிகழ முடியாது. வேற வார்த்தைகளை சொல்லணும்னா இயேசு எந்த நேரத்திலையும் திரும்பி வரலாம். ஆனால் அவர் வர்றதுக்கு முன்னால் உபத்திரவ காலம் நிறைவேறணும்னு நீங்கள் சொல்ல முடியாது. இல்லை, நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. அவர் எந்த நேரத்திலையும் திரும்பி வரலாம்.
ஆமா
நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் திரும்பி வரலாம். ஏன்னா உபத்திரவ காலம் கிறிஸ்தவர்களை பற்றினது இல்லை. நான் சொல்கிறத கவனிங்க. உபத்திரவம் கீழ்ப்படியாமை அப்புறம் கிளர்ச்சிக்கு எதிரான தேவ கோபாக்கினை பத்தினது. அதனால் நீங்கள் கிறிஸ்து இயேசுவில் இருந்தீங்கன்னா ஆக்கினை தீர்ப்பு உங்களுக்கு இல்லைன்னு வேதாகமம் சொல்லுது. நாம கோபாக்கினைக்கு நியமிக்கப்படலை, மாறா நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கோம். நாம துன்பப்படுவோம், இந்த உலகத்துல துன்புறுத்தப்படுவோம். அது உண்மைன்னு உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களில் சிலர் இப்போ அதை கடந்து வந்திருக்கீங்க. நாம கஷ்டப்பட மாட்டோம்னு வேதாகமம் சொல்லலை. ஆனா கிறிஸ்துவர்கள் கோபாக்கினையை சந்திப்பாங்கன்னு வேதாகமம் ஒருபோதும் சொல்லலை. நீங்க ஒரு கிறிஸ்தவரா மாறும்போது தேவனுடைய கோபம் எல்லாமே சிலுவையில ஏற்றுக்கொள்ளப்பட்டுடுச்சு. நீங்க உபத்திரவத்தின் வழியா போக வேண்டியிருந்தா, தேவனோட கோபாக்கினையை அனுபவிக்க நீங்க உபத்திரவத்தின் வழியா போகணும்னா அவர் சிலுவையில செஞ்சது போதுமானதா இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சத்தியத்தை நான் நல்லா அறிவேன், உங்களுக்கும் தெரியும்.
ஆமா.
மேலும் உபத்திரவம் கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தும்னு வேதாகமத்தில் எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. அதுல எந்த நோக்கமும் இல்லை. நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டுடுச்சு. இயேசு நம்மளோட இன்னல்களை எடுத்துக்கிட்டாரு. நாம பரலோகத்துக்கு போறோம், போக போறோம், நிச்சயம் போறோம்.
இந்த தொடரை படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு அதிகாரத்திலையும் சுவிசேஷத்தின் தாக்கத்தை நான் உணர்ந்தேன். எடுத்துக்கொள்ளப்படுதல் பற்றிய நம்முடைய புரிதலை கொண்டு சக பணியாளர்கள் இல்ல குடும்ப உறுப்பினர்கள் மேல எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது?
ஷீலா, எனக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள்ல ஒன்று என்னன்னா, நான் எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு வரேன். இந்த எதிர்கால கோட்பாடுகளை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டு வரேன். எல்லா ஞாயிறு ஆராதனைகள்லையும் யாராவது ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு வராங்க. அப்புறம் சில நேரங்களில் பல பேர் ரட்சிக்கப்படுறாங்க.
வாவ் வாவ்.
நீங்கள் உண்மையில எடுத்துக்கொள்ளப்படுதலோட கோட்பாட்டை புரிஞ்சுக்கிட்டு அதை அர்த்தத்தோட கற்பிச்சிங்கன்னா, நீங்கள் விளையாடாமல் அதோட அர்த்தத்தை தள்ளுபடி செய்கிற மனோநிலையில் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம உலகத்தில் ஏதோ நடக்குதுன்றதை மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இதை நம்ம எல்லாருமே அறிவோம். இது தனித்துவமானது. இது இதுக்கு முன்னால் நடந்ததே இல்லை. இஸ்ரேல் தன்னோட தாயகத்துக்கு திரும்பிச்சு நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உண்மையிலேயே எடுத்துக்கொள்ளப்படுதலை தங்களோட இருதயங்களை ஏற்றுக்கும் போது அவங்க கிறிஸ்துவர்களாக மாறதுக்கு ஒரு புதிய உந்துதல் பெறுவாங்க.
ஆமா. தேவனின் வார்த்தைய ஆழமா தெரிஞ்சுக்க நீங்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்ச விதத்துக்காக எல்லார் சார்பாவும் நாங்க உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புறோம். இவருக்கு நன்றி சொல்ல நீங்க எனக்கு உதவ முடியுமா?
எடுத்துக்கொள்ளப்படுதல் எப்போ நிகழும்னு நம்மில் யாருக்கும் தெரியாது. அதை கணிக்க முயற்சிக்கிறத பத்தி வேதாகமம் எச்சரிக்குது. எடுத்துக்கொள்ளப்படுதல் பத்து வருஷங்களுக்கு அப்புறம், இல்லைன்னா நாலு, இல்லைன்னா இன்னைக்கும் கூட வரலாம். ஆனா அது வரும்போது நாம எல்லாரும் அதை அறிவோம். அது பெரும் மறைவா இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள் பூமியின் முகத்திலிருந்து திடீரென மறைந்து ஆகாயத்தில் ஆண்டவரை சந்திக்கிறதுக்காக மேலே எடுத்துக்கொள்ளப்படும் தருணம் வரும். நீங்க கிறிஸ்துவில் உங்கள் விசுவாசத்தை வச்சிருந்தீங்கன்னா அந்த மகிமையான நாளோட பேரானந்தத்தை அனுபவிப்பீங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவோட உங்களுக்கு உறவு இல்லைன்னா உங்க பாவத்துக்காக மனம் திரும்பி கிறிஸ்துவ உங்களோட ஆண்டவராகவும் ரட்சகராகவும் ஏத்துக்கிறதன் மூலமா அந்த மகத்தான அப்புறம் வர இருக்கிற அந்த திவ்ய நாள்ல பங்கு பெற உங்களை அழைக்க விரும்புறேன். இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா உங்க முடிவை மற்ற கிறிஸ்தவர்களோட நம்பகமான ஊழியம் இல்லைன்னா உள்ளூர் திருச்சபையில இருக்கிறவர்கிட்ட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். உங்க விசுவாசத்துல தொடர்ந்து வளர்ந்து வாருங்கள். அதனால தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அடுத்த முறை உங்களை இங்கேயே திருப்புமுனையில நான் பார்க்கறதுக்கு ஆவலோட காத்திருக்கேன்.